வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி மன நிறைவு பெருகட்டும், வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும், லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி மூணாம் நாள் வெள்ளிக்கிழமை, ஆங்கிலத்தில் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ரெண்டு பதிமூணு வரைக்கும் சதுர்த்தசி திதியும் அதற்கு பிறகு பௌர்ணமி திதியும் காணப்படுகிறது. மதியம் ரெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் உத்திராட நட்சத்திரமும் அதற்கு பிறகு திருவோண நட்சத்திரமும் காணப்படுகிறது. இன்றைய நாள் முழுவதும் ஆயுஷ்மான் நாமயோகம் காணப்படுகிறது. மதியம் ரெண்டு பதிமூணு வரைக்கும் வனிசைக்கரணமும் அதற்கு பிறகு பத்திரைக்கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் மதியம் ரெண்டு இருபத்தெட்டு வரைக்கும் சித்த யோகமும் அதற்கு பிறகு மரண யோகமும் இருக்குது. இன்றைய நாளுக்கான சூலம் மேற்கு திசையில் இருக்குது. அதற்கான பரிகாரம் வெள்ளமாக மேற்கு திசையை நோக்கி ஏதாவது தேவை இருப்பின் அவசியமாக செல்ல இருப்பவர்கள் வெள்ளத்தை தானமாக கொடுத்து செல்லும் போது போகிற காரியங்கள் வெற்றியும் உங்களுக்கு சார்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலை ஒன்பது பதினஞ்சு முதல் பத்து பதினஞ்சு வரைக்கும், மாலை நான்கு ஐம்பத்தி ஆறு முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரைக்கும் நல்ல நேரமும், காலையில் பத்து நாற்பத்தி மூணு முதல் பனிரெண்டு பதினாறு வரைக்கும் ராகு காலமும், மதியம் மூணு இருபத்தி ரெண்டிலிருந்து நான்கு ஐம்பத்தி அஞ்சு வரை யமகண்டமும், காலையில் ஏழு முப்பத்தி ஏழு முதல் ஒம்பது பத்து வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மதியம் ரெண்டு பதிமூணு வரைக்கும் சதுர்த்தசி திதி இருக்குது. நான் எப்பவும் சதுர்த்தசி திதியில் என்ன சொல்கிறது, இதுவும் வளர்ப்பிறை த சதுர்த்தசி அப்படிங்கிற நேரத்தில் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல திட்டங்களை தீட்டலாம், ராஜவியூகங்களை அமைக்கலாம், ஒரு நல்ல சம் விஷயங்களே ஒரு கம்பெனியை முன்னேற்றது, உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றது, இந்த நாட்டுக்கே இது தேவைப்படுற ஒரு நல்ல ஒரு விஷயத்தை செய்கிறது எல்லாம் இன்றைய நாளில் தீர்மானம் எடுக்கிறதுக்கு ஒரு சிறந்த நாள். இந்த காலையில் மதியம் பன்னிரெ ரெண்டு ரெண்டு பதிமூணு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வனுசைக்கரணம் இருக்குது. வனுசைக்கரணம் அப்படின்னாலே அது வந்து அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்கிறதுக்கு இன்றைக்கு சிறப்பாக இருக்கும். பகலுக்கு மேலே ம பத்திரை கரணம் வருது. பத்திரை கரணம் அப்படின்னு சொல்கிறது இன்றைக்கு நாள் முழுக்கும் ஆயுஷ்மான் நாம யோகம் வேறு இருக்குது. இப்போ இன்றைக்கி சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. பத்திரை கரணம் அப்படின்னு வளர்ப்பிறை, அதுவும் வளர்ப்பிறை பத்திரை கரணம் சுபகரணமாக இருக்குது. இந்த வேதம், ஜோதிடம், பாராயணம் இதெல்லாம் படிக்கிறது, பட் கற்றுக் கொடுக்கிறது, மந்திரம் ஜெபம் பண்ணுறது, பாராயணம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்கிறதுக்கும் ஆராய்ச்சிகள் செய்கிறதுக்கும் சிறந்த நாளாக இன்றைய நாள் இருக்குது. அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போமானா, நான் எப்போ உங்களுக்கு சொல்கிறது தான், நாங்கள் சொல்கிறது பொது பலனை சொல்கிறோம். இப்போ பொது பலனை நம்ம சொல்லும்போது நீங்கள் எப்பவுமே வந்து பொது பலன் அப்படின்னு நம்ம சொல்கிற நேரத்தில் கட்டாயம் நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தோட ஒத்து பார்க்கணும், ஜன்ன ஜாதகத்தோட ஒத்து பார்க்கணும். அப்போ தான் நாங்கள் சொல்கிற பலன் எந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை செய்யுதுன்னு தெரியும். ராசி அப்படின்றது வந்து சாதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய உடல் மனம் சார்ந்த விஷயமா இருக்குது. இல்லை உடல் அப்படிங்கிறது தான் உங்களோட உயிர் சார்ந்த விஷயமா இருக்குது. ஜாதகத்தை கணிக்கும் போது உயிர்லேருந்து அப்போ ரெண்டு பலனையும் கேளுங்க, அப்போ தான் ஒப்பிட்டு பார்த்து ஒரு சரியான முடிவுகளை உங்களால் எடுக்க முடியும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கவனம் செலுத்த கவனம் செலுத்தி பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் அப்படின்னா உங்களுடைய மகா திசை புத்தி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அது உங்களுக்கு சாதகமாக பாதகமாக, முக்கியமாக கர்ம நட்சத்திரத்தில் இருக்கா இல்லையாங்கிறதையும் பார்த்துக்கொள்ளுங்க. இவ்வளத்தையும் பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நீங்கள் ஜாதகத்தை ஒரு பொது பலன் யார் சொல்கிறது கேட்டாலும் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும் இது எந்த அளவுக்கு உங்களுக்கு சாத்தியமாக இருக்கும் அப்படின்னு. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நீங்கள் பார்த்து பார்த்து தெளிவாக ஒரு முடிவுக்கு வர முடியும். முதல்ல இன்றைய நாளுக்கான ராசி பலனில் மேச ராசி அன்பர்களை பற்றி பார்ப்போம். இன்றைய நாள் அவங்க கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னா தம்பி தங்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை சம்பந்தமாக ஏதாவது ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தால், தம்பி தந்தைகள் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருந்தால் அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் உங்களோட மனசை குழப்பக்கூடிய ஒரு தன்மையை உருவாக்கும். அடுத்தது மூணாவது ஒரு மனுஷன் மூலியமாக உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சிக்கல்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் அவதானமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி புத பகவான், செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், புத பகவான், விநாயகப் பெருமான், பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், இவங்களோட குலதெய்வம் கண்ண யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. நீங்கள் இந்த காதல் கொண்டாட்டங்கள் என்டர்டெயின்மெண்ட்ஸ் அப்படின்னு போகும்போது, களியாட்டங்கன்னு போகும்போது குடும்பத்தில் சில சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் குடும்பத்துடைய ஒரு ஒப்புதலோடு நீங்கள் போகும்போது அது உங்களுக்கு நல்ல வாய்ப்பாக அமையும். இந்த காதல் ப சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வீட்டுக்கு தெரிய வர்றதோ அல்லது அது மூலியமாக ஏதோ ஒரு நன்மை குடும்பத்துக்கும் சேர்த்து ஒரு நன்மை அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தம்பி தங்கைகளுடைய குடும்ப வாழ்க்கை அல்லது புதிதாக அவருக்கு வரநரம் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த வாய்ப்பு அமைகிறதுக்கான வாய்ப்பு இன்றைய நாள் இருக்குது. இப்படிப்பட்ட வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், இவங்களோட குலதெய்வம் காரண யோகாதிபதி வழிபாடும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொன்னு நீங்கள் முதல்ல உங்களை பார்த்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் அமைதியாக இருந்து கொள்ளுங்க. ஏன்னா இன்றைக்கி மன நிம்மதிகள் கெடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் தாய், மனைவி அல்லது கணவன் விடயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையற்ற வாக்குவாதங்கள் வேணாம். வீடு வீடு அடகு, வீடு வாகனம் சொத்துக்களை வச்சுட்டு ஏதாவது ஒரு வேலை செய்ய போகிறேன், என் வாழ்க்கைக்கு அதை செய்ய போகிறேன், விற்க போகிறேன், வாங்க போகிறேன், அதில் இது குத்தகை விட போகிறேன், எந்த ஒரு விஷயமும் வேண்டாம். இன்னைக்கு கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு போயிருங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நீங்கள் உங்கள் ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, இவங்களோட குலதெய்வம் காரண யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஏற்றுமதி இறக்குமதி அல்லது கடல் கடந்து துறைகளில் ஏதோ ஒரு விஷயம் மூலயமா கடற்கல்ல தொ தொடர்பு வச்சுருக்கவங்களாம் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மாதிரி தம்பி தங்கைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதோ ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க வெளிநாடு போகிறதுக்கு, அப்படி இல்லாத தம்பி தங்கைகள் வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் தடை தாமதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. இப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான், செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, இவங்களோட குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாளில் உங்களுக்கும் நன்மை நன்மைகள் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும் போது முக்கியமாக முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்கிற நேரத்தில் இன்றைக்கு சற்று நன்மைகள் நடக்கக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். கடல் கடந்து மூலியமாக சில செல்வங்கள் நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்தில் ந மகிழ்ச்சிகள் பிறகும். எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் பூர்த்தி செய்ய இருக்கும். அண்ணன் தம்பி அண்ணன் அக்கா சம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஆதரவும் இல்லை, அவங்க வாழ்க்கை நன்மை நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் புது புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, இவங்களோட குலதெய்வம் காரண யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், முக்கியமாக ஆண் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் நீங்கள் போட்டு உங்களை மனசை குழப்பிக்கொள்ளாமல் இருந்தாலே இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, இவங்களோட குலதெய்வம் கண்ண யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், கல்வி சார்ந்த விஷயம், வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு செல்வது சம்பந்தப்பட்ட விஷயம், இடம்பெறுவதற்கான ஏதாவது ஒரு முயற்சிகள் இருக்கிறதா இருந்தாலும் இன்றைய நாளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சூரிய பகவான், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம், கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் சிறப்பான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்க அவரை. அதே நேரத்தில் அவரை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. ஏதாவது உடல் உபாதை காப்பிட்ட உடனடியாக மருத்துவ மருத்துவமனையை நாடுறது, சிகிச்சையை நாடுறது நன்மையை தரும். அதே நேரத்தில் கல்வி சந்தமாக வெளிநாடு போகிறதுக்கு இருக்கிறவங்க அவங்க விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது தீர்மானம் இருக்கிறவங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்குங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்து மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சூரிய பகவான், சனி பகவான், அவருடைய அதிபதி த சிவபெருமான், தர்மசாஸ்திரா, இவங்களுடைய குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, க நீங்கள் வந்து அவதானம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா, இன்னைக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நன்மையாக அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவியில் நீண்ட நாளாக இருந்த கருத்து வேறுபாடுகள் தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் மூலம், தொழில் பார்ட்னர்ஸ் மூலம், நண்பர்கள் மூலம், குழந்தைகள் மூலம் சில நன்மைகள் உங்களுக்கு தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் மகாலட்சுமி, ஆஞ்சநேயர், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், உங்களோட குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடன் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முக்கியமாக தந்தையின் உடல்நல விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கடன் கொடுக்கல் வாங்கல், மற்றது நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மற்றது வந்து தொழில் செய்கிற நேரங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிரிகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் மகாலட்சுமி, சூரிய பகவான், விநாயகர் பெருமான், இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக பூர்வீக சொத்து சம்பந்தமாக ஏதாவது ஒரு முடிவு எடுத்தால் இதை எதிர்பார்த்திருந்தால் அதில் தடைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அந்த வாய்ப்புகள்லாம் தீர்ந்து உங்களுக்கு நன்மை அடைறதுக்கு சில காலங்கள் அடக்கும். ஆனால் அது வந்து உங்களுக்கு சேரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைக்காக முயற்சி செய்கிறவங்க அதுக்கான வாய்ப்பு, காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குலதெய்வத்தின் அருள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், விநாயகப் பெருமான், குலதெய்வம் காரண யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் கவனமாக இருங்க. தேவையற்ற முடிவுகளை இன்றைக்கி எடுத்துறாங்க. வாக்குவாதம் வந்தாலும் அதை தவிர்த்துட்டு போகிறதுக்கு பாருங்கள். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துக்கு மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் மகாலட்சுமி, பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடுகளும் ஆதிபராசக்தி கவசம் பாராயணமும் செய்தால் மேலும் நன்மைகளை தரும். அடுத்து வெற்றிக்கான வழி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பாட்ட போகிறோம். அதில் முதல் விஷயமே திட்டமிடல். அப்படின்னா ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முதல்லயே நீங்கள் என்ன பண்ணணும், அந்த விஷயத்தை வந்து சரியான முறையில் திட்டம் பண்ணிக்கணும். இதை இப்படி செய்தால்தான் நடக்கும் அப்படின்னு. இதற்கு நான் உதாரணம் ஒன்று சொல்கிறேன். என் வாழ்க்கையில் நடந்த உதாரணம். நான் வந்து சில நண்பர்களோடு சேர்ந்து இந்த இன்டீரியல் சம்மந்தப்பட்ட செயற்பாடுகளை, இன்டீரியர்னா உள் அலங்காரம், ஒரு தர வீடு அந்த மாதிரி விஷயங்களில் உள்ள அலங்காரங்கள் செய்கிறதுக்கான கான்ட்ராக்டெல்லாம் எடுத்து நம்ம செய்கிறது. அப்போ நான் செய்துக்கிட்டு இருந்த காலம், அதை சில வருடங்களுக்கு முன்னுக்கு, ஒரு ஆறு ஏழு வருடங்களுக்கு முன்னுக்கு, அப்போ நண்பன் மூலியமாக கிடைச்ச ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து செய்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு அலங்காரம் பண்ணுறதுக்கான ஒரு பணியை கொடுத்தாச்சு. அது ஒரு திருமண மண்டபம். அப்போ அந்த மண்டபத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அதில் எந்த ஒரு விதத்திலும் தலையிடலை. நான் வெளியே இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். சில அனுபவம் வாய்ந்த, இதற்கு முன்க பல விதமான இந்த மாதிரி விடயங்களை செய்த ரெண்டு பேரும் என் நண்பரும் ஒரு ஒரு விதமான இந்த மாதிரி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே ஒரு திட்டமிட்டு பல நாட்கள் அது நடந்தது. அதற்கு பிறகு ஒரு மூணு வாரத்துக்கு பிறகு ஒரு ஒரு தளத்தினுடைய இதை முடிச்சிட்டோம். அதை பார்த்துட்டு அதனுடைய உரிமையாளர் என்ன செய்தார், இன்னொரு தளத்தையும் செய்யுங்க அப்படின்னு. அப்போ நான் நண்பரை கூப்பிட்டேன், இங்கே பாருங்கள், நம்ம அதிக நாட்கள் இங்கே வேலை செய்ய முடியாது, அதனால முதல்ல ஒரு திட்டத்தை போடுங்க, ஒரு தெளிவான ஒரு திட்டத்தை போட்டீங்கன்னா இது வந்து தெளிவாக நகரும் அப்படின்னு. ஏன்னா அந்த என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிய வந்து அவங்க அதுக்கான ஒரு பங்களிப்பை செய்வாங்க அப்படின்னு. முதல்ல நண்பர் மறுத்தாலும் நான் கொடுத்த கொஞ்சம் அழுத்தத்தினால அவர் அதை செய்ய ஒத்துக்கிட்டாரு. ஒரு நாள் முழுவதும் திட்டத்தையும் அதுக்கான அச்சுகளையும் உருவாக்கணும். எதிர்பாராம விதமாக ஐந்தே நாளில் அந்த விஷயங்கள் முழுமையாக செய்து முடிக்கப்பட்டது. மூணு வாரங்கள் போன இடத்துல அதே மாதிரி அதே மாதிரி விஷயம் ஐந்தே நாட்களில் முடிஞ்சிருச்சு. இதுக்கு ஒரு சரியான ஒரு திட்டமிடல் இருந்தால் இந்த விஷயத்தை இது பண்ணலாம். வெற்றிக்கான முதல் வழியில் பார்த்தீங்கன்னா திட்டமிடல் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.